Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம இட்லியவே எப்படி ஹெல்த்தியாகவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு இலை எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக ஸ்கொயர் ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கோன் ஷேப்பில் இப்போ நம்ம வந்து சுருட்ட போகிறோம். எட்ஜை பிடிச்சிட்டு நல்லா கோன் ஷேப்பில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அந்த சுருட்டினதை வந்து ஒரு டூத் பிக் வச்சு நான் மாட்டிக்கிறேன். அப்போ தான் அந்த வந்து சுருட்டினது வந்து வராமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஓட்டை இல்லாமல் நல்லா சுருட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா இலையுமே வந்து சுருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம மாவு ஊற்றி இட்லி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கேரட், ரெண்டு பீட்ரூட் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் ராகி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை இதில் இருக்க நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் இட்லி மாவு ஊற்றிட்டு கேரட் ரெண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதையும் வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் நீங்கள் வேறு ஏதாவது போடணுன்னாலும் நீங்கள் வந்து சேர்த்து வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் கேரட் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போது அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மாவு எடுத்து பீட்ரூட் எடுத்து வச்சுருந்ததை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ அந்த பீட்ரூட்டையும் வந்து அரைச்சி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட் கலர் பார்த்திங்கன்னா ச ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இந்த கலருக்காகவே வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம பீட்ரூட் எடுத்திருக்கோம். இப்போ எல்லா மாவுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம இதை வந்து இட்லி மாதிரி ஊற்றி நம்ம வந்து இட்லி வந்து இப்போ ரெடி பண்ணலாம். அதுக்கு இப்போ நான் அந்த கோன் மாதிரி செஞ்ச இலையில வந்து நம்ம இட்லி மாவு ஊற்றி வந்து இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் இட்லி மாவு வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து அந்த ராகி மாவு ராகி மாவு வந்து மேலே ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான லேயர்ஸ்லாம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா லேயர்ஸுமே ட்ரை பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு இதில் பார்த்திங்கன்னா ராகி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பீட்ரூட் மாவு, கொஞ்சம் கேரட் மாவு, அதுக்கப்புறம் நார்மல் இட்லி மாவு ஊற்றி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸாக மாவு ஊற்றி நான் வந்து ஃபுல்லாக அந்த கிண்ணம் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன். மேலே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து உள்ளே வந்து வச்சு வேக வைக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் இட்லி சட்டியில் வந்து ஸ்டாண்டு வச்சு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் இப்போ இந்த கிண்ணத்தை வந்து உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். எல்லாமே கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். அதனால் நீங்கள் நார்மலாக வைக்கிற டைமை விட கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், அந்த இலையோடு அந்த இட்லி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து இப்போ ஒன்று ஒன்றா வந்து பிரித்து வந்து அந்த இலையை வந்து இட்லியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அதில் பாருங்கள், ஃபுல்லாக லேயர் லேயராக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. கீழே நல்லா ராகி இட்லி, ராகி மாவில் வந்தது, அதுக்கப்புறம் பீட்ரூட் மாவில் வந்தது, கேரட்டு, நார்மல் இட்லி மாவுன்னு நல்லா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி வந்திருக்கு. இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.